ஸ்ரீ குருபியோனமக அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை ரத்த சப்தமி தை அமாவாசை அடுத்து வரும் சப்தமி மற்றும் சாந்திரமான மாக மாதம் வளர்ப்பிறையில் வரும் சப்தமி ரத்த சப்தமி சூரியன் தனது தேரை தெற்கிலிருந்து வடதிசை நோக்கி திருப்பும் நாள் ரத்த சப்தமி மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உலகில் அறியாமலேயே பாவம் செய்து கொண்டிருக்கிறான் இந்த ஜென்மத்தில் முன் ஜென்மத்தில் மனதாலும் வாக்காலும் ஷரீரத்தாலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாபங்கள் மொத்தமாக தொலைத்து கட்ட நமக்கு கிடைத்த அற்புதமான ஒரு நாள் இந்த சப்தமி அதை ஒட்டி இந்த புராணத்தை கேட்பதாலும் நாளை ரத சப்தமியில் இதை செய்வதாலும் நீங்கள் செய்த பாபங்கள் அனைத்தும் அன்றோடு தொலைந்து போகும் வம்ச விருத்தி உண்டாகும் இதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை நம்ம பதிவுக்குள்ள போகலாம் சூரிய பகவான் இந்த சப்தமி அன்றுதான் தோன்றியதாக புராணம் சொல்கிறது அதனால் இந்த தினத்தில் சூரிய உதயத்திற்கு முன் அருணோதய காலத்தில் ஏழு எருக்கமில்லை அக்ஷதை வைத்து ஸ்நான மந்திரம் சொல்லி ஸ்நானம் செய்ய வேண்டும் இது சூரிய கிரகண சமமானது அதற்கு சமமான பலன்களையும் பெறலாம் தீர்த்தராஜ பிரயாகை போன்ற கஷேரங்களில் ஸ்நானம் செய்தால் கோட்டி சூரிய கிரகணத்துக்கு சமமான பலன்கள் கிடைக்குமாம் இன்றுதான் வடக்கு நோக்கி திரும்புகிறார் சப்தமிக்கு பாஸ்கரர் எனும் சூரிய பகவான் அவர் பெயரே சப்தமி காந்தன் என்றும் சொல்லப்படுகிறது அதனால் அனைவரும் மனதாலும் வாக்காலும் சரீரத்தாலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தோஷங்கள் ஏழு ஜென்மம் சேர்த்து வைத்த பாவங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும்

சப்த வியாதி ஹரமாகரி சப்தமி நிறைய ஸ்லோகங்கள் இருந்தாலும் இந்த மூன்றும் விசேஷமாக காசி காண்டத்தில் சொல்லப்பட்டுள்ளது ஏழு ஜென்மம் சேர்த்து வைத்த பாபங்கள் தோஷங்கள் சோகங்கள் துன்பங்கள் அனைத்தும் இந்த ஜென்மத்திலையும் செய்த பாபங்கள் அனைத்தும் சேர்ந்து நீங்குவதாக ஐதீகம் சூரிய பகவானை வணங்கி இன்று ஆதித்யதயம் சொல்ல ரோகம் நீங்கும் அத்துடன் இன்று ஸ்நான மந்திரமும் சேர்த்து சொல்ல வேண்டும் இது நான் முன்னரே ரெண்டு பதிவுகள்ல கொடுத்திருக்கேன் அனைத்தையுமே டெஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் நீங்கள் அதை பார்த்து சொல்லலாம் இந்த மாக ஸ்நானம் சப்தமி ஸ்நானம் தானம் எல்லாம் அமோகமான பலன்களை கொடுக்குமாம் ஒரு விசேஷ பிராய சித்தம் சொல்லப்படுறது இது மண்வாதி காலம் அப்படின்னு அழைக்கப்படுறது ரத்த சப்தமி என்று கிரகஸ்தர்கள் விசேஷமாக கூஷ்மாண்டம் அவசியம் தானம் செய்ய வேண்டும் ஏன் அப்படின்றதையும் தெரிந்து கொள்ளலாம் கூஷ்மாண்டம் என்றால் பூஷணிக்காய் பூஷணிக்காய் தானம் செய்ய வேண்டுமாம் வெறுமே செய்யக்கூடாது பசுனை தடவி தட்சிணை வைத்து கொடுக்க வேண்டும் அப்போது இந்த கூஷ்மாண்ட தான ஸ்லோகம் சொல்லி கொடுக்க வேண்டும் them. ஏன் என்பதை தெரிந்து கொண்டு அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம் பூஷணிக்காயில் நிறைய விதை இருக்கும் நீங்களே பார்த்திருக்கலாம் பிரம்மாவால் பிரஜாபதிக்கு ஒரு சூச்சகமாக சிருஷ்டி பண்ணப்பட்டது அதனால் இந்த கூஷ்மாண்ட தானம் செய்தால் என் சந்ததி என்பது போல அர்த்தமாம் இதை கொடுப்பதால் அவர்கள் வம்சம் சந்தேகம் இல்லாமல் நூறு தலைமுறை தழைக்குமாம் ஓங்குமாம் யார் இந்த ரத்த சப்தமியில் கூஷ்மாண்ட தானம் செய்கிறார்களோ அவர் சந்ததி என்றும் அருந்து போகாது தழைக்க செய்யும் முன்னோர் காலத்தில் மேருமலையில் பித்ருகணங்கள் பித்ருணங்கள் திவ்ய பித்ருக்கள் இருந்தார்கள் சொல்கிறார் அவர் தானே இல்லையா சகல ஜீவன்களையும் சிருஷ்டி பண்ணக்கூடிய சிருஷ்டிகர்த்தா அல்லவா அதனால் அவர் சொல்கிறார் நான் தபஸ் செய்ய போகிறேன் நான் பண்ற தபஸ்க்கு நீங்களெல்லாம் சுஷ்மின்னு அந்த பித்ருகணங்கள் சொல்றார் அதற்கு அவர் சொல்றா நாங்களும் தான் தபஸ் பண்ண போறோம் எங்களுக்கும் மோட்சத்து மேல ஆசை இருக்கு ஹரியை ஆராதனை பண்ண போறோம் அதனால எங்களுக்கு இதுக்கு நேரம் இல்ல நாங்களும் தபஸ் பண்ண போறோம் அதனால எங்களால சுஷ்மி செய்யலாம் சன்ன முடியாதுன்னு சொல்றா உடனே பிரம்மாவோட சாபம் அவளுக்கு உண்டாருது அவர் சொல்றார் இனிமே உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ற பித்ருக்கள் அப்படின்னு இதுல சொல்லலாம் உடனே அவ விழுந்து வணங்கி க்ஷமா பிரார்த்தனா பண்ணிட்டாலாம் ஏதோ அவசரமா நாங்க சொல்லிட்டோம் விநாஷ காளி விபரீத்த புத்தின்றது போல ஏதோ நாங்க தெரியாம சொல்லிட்டோம் இதற்கு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறா இதுல இருந்து தபஸ் செய்யறத விட குரு சுஷ்மிஷை ரொம்ப முக்கியம் அப்படின்றதை நாம் நினைவில் நிறுத்த வேண்டும் ஏன்னா அவர் பிதாஸ்தானத்தில் குரு ஸ்தானத்தில் உள்ளவர் அவர் பிரம்மா உடனே பிரம்மாட்ட சொல்றாரா ஏ தயாலோ கருணை கடலே இந்த சாபத்துக்கு விமோச்சனம் இருக்கா எங்க கதி அதோ கத்தியாகும் போலருக்கே ஏதானும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறா அதற்கு பிரம்மா சொல்றார் நான் சொன்ன வாக்கியம் பொய்யாகாது ஆனா பூலோகத்துல உன் சந்ததிகள் இருக்காளே அவ இந்த கூஷ்மாண்டம் பூஷணிக்காயை இந்த ரத்த சப்தம் என்று யார் ஒரு பிராமணருக்கு தானம் செய்கிறாரோ அவர் சந்ததி ஒரு காலம் பித்ருக்களுக்கு எது என்ன அப்படின்னா அந்த கூஷ்மாண்டம் கொடுக்காதவர்கள் சந்ததி அருந்து போகும் அப்படின்னு இதுல பாக்கியம் சொல்லப்பட்டிருக்கு அப்போதுதான் அந்த கூஷ்மாண்டம் எனும் பூஷணிக்காய் சிருஷ்டி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது கூஷ்மாண்டம் தானம் கொடுத்தால் உண்டு சந்ததி இருந்தால்தான் பித்ருக்களுக்கு மோட்சம் உண்டாகும் அதற்காக சக்தி உள்ளவர்கள் முத்து பவளம் சேர்த்து தட்சிணை தாம்போலத்தோட கொடுக்கும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் கூஷ்மாண்ட தான பிரார்த்தனா ஸ்லோகம் கூஷ்மாண்டம் பகும் பிரம்மணா நிர்மிதம் புரா பிரதானேன தஸ்மாக இப்படி சொல்லி தான செய்ய வேண்டும் அத்துடன் இன்று அவசியம் கொய்யா மாதுளை போன்ற நிறைய விதை உள்ள பழங்களும் சேர்த்து தானம் கொடுக்க வேண்டும் இதனால் வம்ச விருத்தி உண்டாகும் சந்ததி சிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது அனுஷ்டானம் செய்யாமல் எந்த தானமும் செய்யாமல் வீணாக கழிக்கிறாரோ அவருக்கு ரௌரவாணின்ற துர்கத்தி கிடைக்கும் எச்சரிக்கையும் இதுல உள்ளது சூரியனும் ருத்ரனும் வேறு வேறு இல்லை சந்தியாவந்தனத்துல அவரே சிருஷ்டி ஸ்திதி பிரம்மாவாக விஷ்ணுவாக ருத்ரனாக இருக்கிறார் அப்படின்ற வாக்கியங்கள் வருது அவரே சங்கு சக்கரதாரியாக இருக்கிறார் சூரிய நாராயணனாக இருக்கிறார் சூரிய நாராயணர் என்ற பெயரில் அவரே மகாவிஷ்ணு அவரே ருத்ரன் அவரே பிரம்மன் அதனால சூரியனுக்கு எல்லா தெய்வத்துக்கும் செய்யும் பிரத்யக்ஷ தெய்வம் அவர் அதனால் ரத்த சப்தம் என்று எல்லோரும் விசேஷமாக இந்த ஏழு வைத்து இந்த ஜென்மம் போன ஜென்மம் மனதால் வாக்கால் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாபங்கள் அனைத்தும் நீங்க அருணோதய காலத்தில் அவசியம் இந்த அவசியம் இன்று அதை விட இன்னொன்று முக்கியம் ரத்த சப்தம் என்று பெண்கள் ஸ்நானம் செய்வதற்கு முன்பு அதிகாலையிலேயே முடிந்த சுவாமி பூஜை அறையிலும் போடலாம் ரத்த கோலம் இட்டு அதில் சூரிய சந்திரர்களை வரைய வேண்டும் பின் சிவப்பு நிற புஷ்பங்கள் மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்ய வேண்டும் பூஜிக்க வேண்டும் சூரிய நாராயணரை மற்றும் மனதல் நினைத்தால் போதும் வேறு பெரிய பூஜை கிடையாது இந்த நேரத்துல இந்த கோலத்தை போட்டுவிட்டு போய் படுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கு அவர்களுக்கு இஷ்டமான பலன்களை எல்லாம் அனுகிரகம் பண்ணுவாராம் எனக்கும் இது புதிய விஷயம்தான் இப்போதுதான் தெரியும் விசித்திரமான ஒன்று இதை முடிந்தவர்கள் செய்யலாம் பெண்களும் கூஷ்மாண்ட தானம் தட்சிணையிடம் கொடுக்கலாம் தவறில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நவகிரக நாயகன் சூரிய பகவான் அவருக்கு விசேஷ தானியம் கோதுமை அதன் இன்று பாயசம் கோதுமை பாயசம் அல்லது எந்த பாயசமும் செய்யலாம் இருவருக்கு தானமும் கொடுக்கலாம் வடை சர்க்கரை பொங்கல் செய்வது விசேஷம் அவரவரால் எது என்றதோ அதை செய்யலாம் இதனால் கிரக பேடைகள் நீங்கும் திலம் பாப்பகரம் என்று சொல்வதுண்டு அதனால் இந்த தினத்தில் தில பாத்திரம் ஒரு பாத்திரத்தில் திலம் எள் வைத்து தக்ஷணையுடன் பிராமணருக்கு தானம் கொடுக்க சர்வ பாபங்களும் கிரக பீடைகளும் நீங்கும் இந்த ரத சப்தமி வைவஸ்வத மன்வாதி புண்ணிய காலம் அப்படின்னும் சொல்லப்படுது இன்று செய்யும் அன்னச்ரார்தம் மேருமலை போன்ற பலனைத் தரவல்லதாம் இன்று செய்யும் பூதானம் கோட்டி கல்ப காலம் விஷ்ணு லோகத்தில் வசிக்கும் பலனை தரவல்லதாம் இன்று செய்யும் அன்னதானம் கோட்டி கோட்டி மடங்கு விருத்தியாகுமாம் அதை சொல்வதற்கு உண்டான அளவே இல்லையாம் கோட்டி மடங்கு புண்ணியத்தை தரவல்லதாம் இன்று செய்யும் கோதானம் அதன் புண்ணியம் குறையவே குறையாதாம் மலை போல் பெருகி கொண்டே போகுமாம் கரையவே கரையாதாம் இன்று ஏன் நாம் எற்க நிலையை வைத்து ஸ்நானம் செய்கிறோம் அதற்கு பின்னால் உள்ள தாற்பயம் சூரியனின் வெப்பம் அதிகமானதால் அவருடைய கிரணங்களை கொஞ்சம் குறைக்க வேண்டும் ரொம்ப வெப்பம் அதிகமாக உள்ளதே உஷ்ணம் பக்கத்தில் யாராலும் நெருங்க முடியவில்லை அப்போ அந்த தேஜஸ் அவருடைய உடல்ல இருந்து அந்த ஒளி பூமியில் விழுந்து பிரபாசேத்திரம் என்ற க்ஷேத்திரம் உருவாகியதாம் அந்த இடத்தில் ஒரு விரக்ஷம் அர்க்கஸ்தலம் பேரு அந்த சூரிய அது உருவாகியது அப்படித்தான் இந்த அர்கவ்ஷம் உண்டாச்சாம் சூரிய பகவானின் கிரணங்கள் வந்து பூமியில் விழுந்ததாலே இறக்கம் இலை உண்டானது அப்படின்னு சொல்லப்படுறது அதனாலே அவசியம் எல்லோரும் ஏழு இறக்க இலை வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும் சூரிய நமஸ்காரம் செய்யலாம் சூரியாஷ்டகம் அவசியம் பாராயணம் செய்ய வேண்டும் நாம் இப்போ சூரியாஷ்டகம் சொல்லலாம் ஸ்ரீ கணேசாய நமஹ साम्ब उवाच आदिदेव नमस्तुभ्यं प्रसीद मम भास्कर दिवाकरणमस्तुभ्यं प्रभाकरणमोऽस्तु ते सप्ताश्वरतमारूढं प्रचण्डं कश्यपात्मजं श्वेतपद्मधरं देवं तं सूर्यं प्रणमाम्यहं लोहितं रतमारूढं सर्वलोकपितामहं महापापहरं देवं तं सूर्यं प्रणमाम्यहं ैगुण्यं च महाशूरं ब्रह्मा विष्णुमहेश्वरं महापापहरं देवं तं सूर्यं प्रणमाम्यकम् बृंहितं तेजःपुञ्जञ्च वायुमाकाशमेव च प्रभुञ्च सर्वलोकानां तं सूर्यं सर्वमाम्यहम् बन्दूकपुष्पसङ्काशं हारकुण्डलभूषितम् एकचक्रधरं देवं तं सूर्यं प्रणमाम्यहं तं सूर्यं जगत्कर्तारं महातेजःप्रदीपनं महापापहरं देवं तं सूर्यं प्रणमाम्यहम् तं सूर्यं जगतां नातं ज्ञानविज्ञानमोक्षदम् महापापहरं देवं तं सूर्यं प्रणमाम्यहम् सूर्याष्टकं पटेन् नित्यं ग्रहपीडाप्रणाशनम् अपुत्रो लभते पुत्रं दरिद्रो दणवान् भवेत् आमिषं मधुपानञ्च यः करोति रवेर्दिने सप्त जन्म भवेद्रोगी प्रतिजन्म दरिद्रता श्रीतैलमधुमांसानि यस्य जेतुरवेर्दिने सूर्यलोकं स गच्छति इति श्रीसूर्याष्टकस्तोत्रं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् இந்த ரத்த சார்ந்த இன்னொரு கதையும் நாம இந்த தெரிந்து கொள்ளலாம் போர்ல பீஷ்மர் உயிர் பிரியும் தருவாயில் அம்பு கொண்டிருந்தார் அவரை சுற்றி கௌரவர்களும் பாண்டவர்களும் கிருஷ்ணரும் நின்று கொண்டிருந்தார்கள் நினைத்த நேரத்தில் உயிர் பிரியும் வரம் அவர் பெற்றிருந்தாலும் உயிர் பிரியாமல் இருந்தது அதற்கு காரணம் தெரியாமல் பீஷ்மர் விழித்துக் கொண்டிருந்தார் அந்த சமயத்தில் அங்கு வந்த வியாசரிடம் தன் உயிர் பிரியாததற்கு என்ன காரணம் என்று பீஷ்மர் கேட்கிறார் அதற்கு வியாசர் நீங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் நான் செய்த பாவம் தான் என்ன என்று கேட்கிறார் பீஷ்மர் மனம் மொழி மெய் என்ற போன்றவற்றால் நாம் செய்யக்கூடிய பாவம் மட்டுமே பாவம் ஆவதில்லை மற்றவர்கள் பாவம் பொழுது அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது கூட ஒரு வகையில் பாவம் தான் அதற்கான தண்டனையை யாராக இருந்தாலும் இறுதி கட்டத்தில் அனுபவித்தே ஆக வேண்டும் என்று கூறினார் வியாசர் இப்போது பீஷ்மருக்கு எல்லாமே விளங்கிற்று அன்று பாஞ்சாலியின் துகில் துச்சாதனனால் பறிக்கப்பட்ட பொழுது அவையில் அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர் அதில் பீஷ்மரும் ஒருவர் அவளின் கூக்குரல் எவருடைய செவிகளிலுமே எட்டவில்லை ஆனால் பீஷ்மர் அதை தட்டி கேட்டிருக்கலாம் அந்த இடத்தில் அதற்குரிய வலிமை அவரிடம் இருந்தது எனினும் அதை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த காரணத்தால் அவருடைய கண்கள் காதுகள் கை கால்கள் மூளை தோல் என அனைத்தும் பயன்படாமல் திமிரி எழாமல் நியாயம் கேட்காமல் இருந்த காரணத்தினால் அவருக்கு பாபம் ஏற்பட்டது பாபம் உண்டாக்கியது தனது பாவத்தை உணர்ந்தார் பீஷ்மர் அப்பொழுதே அதற்கான விடுதலையும் அவருக்கு கிடைத்தது எனவே தனது உயிர் பிரிய என்ன பரிகாரம் செய்வது என்று வியாசரிடம் வியாச பகவான் சூரியனுக்கு இந்த தங்களை நான் அலங்கரிக்கிறேன் உங்களுடைய உடல் சூட்டை உயிர் பிரிய செய்யும் என்ற பரிகாரத்தையும் சொல்கிறார் ஏழு எருக்கம் இலைகளையும் கொண்டு அவரது உடலின் மேல் வைக்க அவரது உயிர் பிரிகிறது உயிர் பிரிந்த பின்பு அவருக்கு ஸ்நார்த்தம் செய்ய சந்ததிகள் இல்லை ஆனால் ஒரு சுத்த பிரம்மச்சாரி துறவி போன்றவர்களுக்கு என்கிற ஒன்று தேவையில்லை என்கிறார் கிருஷ்ண பரமாத்மா இருப்பினும் மற்றவர்களின் திருப்திக்காக இனி ஒவ்வொரு இரத்தப்தம் என்றும் எருக்க நிலைகளால் குளிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாபங்கள் நீங்குவது மட்டுமல்லாமல் பீஷ்மருக்கு நீர்க்கடன் செலுத்திய புண்ணியமும் வரம் கொடுத்தார் அதனால்தான் இன்றளவும் இரத்தப்தம் என்று எருக்க நிலைகளை வைத்து குளிக்கிறோம் இவ்வாறு செய்யும் போது செய்த பாபங்கள் அனைத்தும் நீங்கும் பீஷ்மருக்கு நீர்க்கடன் செய்த புண்ணியமும் சேரும் என்பது ஐதீகம் இப்படி செய்வதால் மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியாக பாயிரதோ அப்படி சூரியனின் இந்த கதிர்கள் சூரியநிலை வழியாக இழுக்கப்பட்டு நமது உடலில் பாய்ந்து உடல் உபாதைகள் நோய்கள் அனைத்தும் நீங்குகிறது அப்படின்னு நமது முன்னோர்கள் செய்ததாக சொல்கிறார்கள் நாமும் அதை பின்பற்றி பலனடைவோம் இதனால் பயனடைந்தவர்கள் இதை பகிரவும் அடுத்த பதிவில் வேறு ஒரு நல்ல விஷயத்துடன் சந்திக்கலாம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்